ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். சேனல் பேர் வந்து mala shan DIVINE BLISS. Channel subscribe பண்ணி பாருங்கள். நிறைய டிப்ஸ் போட்டிருக்கேன். டே டு டே பிரச்சனையிலேருந்து நீங்கள் வெளியில் வந்துடலாம். எதை கண்டும் பயப்பட வேண்டாம். எல்லா பிரச்சனையிலேருந்தும் வெளியில் வரத்துக்கு நிறைய பரிகாரங்கள் இருக்குது. சிம்பிளான பரிகாரங்கள் இருக்குது. சேனலுக்குள்ளே போய் நம்ம பார்ப்போம். ஓகேங்களா?
அதாவது நான் வந்து நிறைய வந்து பணத்துக்கான டிப்ஸு சொல்லியிருக்கேன். ஏன்னா நிறைய பேருக்கு பண கஷ்டம் இருக்கிறதுனால தான் நான் அந்த டிப்ஸு சொல்கிறது. ஏன்னா பணம் இருந்ததுன்னா வீடை வாங்கலாம், நகையை வாங்கலாம், கல்யாணம் பண்ணலாம், எல்லாமே வந்து இந்த பணத்தை பேஸ் பண்ணி இருக்கிறதுனால தான் நான் பணத்துக்கான டிப்ஸை நிறையா சொல்கிறேன். நிறைய பேர் வந்து டிப்ஸு பார்த்தே பண்ணி நல்ல ஒரு ஸ்டெப்பு முன்னுக்கு வந்து அதுக்கப்புறம் என்கிட்ட பொருட்கள்லாம் கூட வாங்கிட்டு அதுலேயும் முன்னுக்கு வந்திருக்காங்க. எல்லாருமே எனக்கு வந்து திருப்பி ஃபீட்பேக்கும் அனுப்புகிறாங்க. ரொம்ப நல்லா எல்லாரும் போயிட்டுருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. பிஸ்னஸ்லாம் நல்லா போயிட்டுருக்கு, நல்லா இருக்கு மேடம், வீட்டில் சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா பணம் இல்லைன்னா தான் இந்த சண்டை சச்சரவு, கணவன் மனைவி பிரிவு, அண்ணன் தம்பி பிரிவு எல்லாமே வரதே வந்து இந்த பணத்தை பேஸ் பண்ணி ஆகிட்டதுனால அந்த பண வரவுக்கான டிப்ஸை தான் நான் நிறையா சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? இப்போ நான் வந்து ஒரு சின்னதாக வந்து ஒரு டிப்ஸு சொல்கிறேன். இது வந்து வறுமையாக இருக்கிறவங்களும் சரி, பணக்காரனாக இருந்தாலும் சரி, இதை பண்ணி வச்சுட்டான்னு வச்சுக்கோங்களேன், நல்லா வந்து அவங்களுக்கு வந்து ஒரு வளர்ச்சி கிடைக்கும். அவங்களுக்கு எப்போவுமே பணப்பஞ்சங்கிறது வந்து இருக்கவே இருக்காது. இந்த டிப்ஸு பாருங்கள், நல்லா ஹாப்பியாக இருக்கும், லைஃபும் ஹாப்பியாக இருக்கும். இது வந்து என்றைக்கு வேணாலும் பண்ணலாம், எப்போ வேணாலும் பண்ணலாம். ஓகேங்களா? ஒரு கண்ணாடி கிண்ணம் எடுத்துக்கோங்க இந்த மாதிரி. ஓகேங்களா? இதில் நீங்கள் என்ன பண்ணுங்கனாக்கா, இந்த மாதிரி எப்போவுமே இந்த தாந்திரிக பரிகாரம் செய்யும் பொழுது, பணத்துக்கான பரிகாரம் செய்யும்போது ஒரு ரூபா காயினோ ரெண்டு ரூபா காயினோ ஏதோ ஒன்று உங்களுக்கு வந்து நீங்கள் அதில் போடணும். பதினோரு ரூபாயோ இல்லை ஒரு ரூபாயோ ரெண்டு ரூபாயோ ஏதோ ஒன்று போட்டுட்டு பண்ணுங்க. அப்போ தான் வந்து அதோட எஃபெக்ட் ஈர்க்கிற தன்மை வந்து ஜாஸ்தியாகும். இந்த மாதிரி ஒரு கண்ணாடி கப்பு எடுத்துக்கோங்க. இதில் என்ன பண்ணுங்கனாக்கா, ஒரு ஜாதிக்காய், இந்த பாருங்க, ஒரு ஜாதிக்காய், இது வந்து பிரியாணி இலை. இது உடஞ்சிருந்தா பரவாயில்ல, காஞ்சிருந்தா பரவாயில்ல, எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, இந்த பிரியாணி இலை. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கனாக்கா பட்டை, இங்கே இருக்கு பாருங்க பட்டை. இந்த மாதிரி சுருள் பட்டை தான் எடுத்துக்கணும். அந்த க ப்ரௌன் கலரில் இருக்கிற பட்டையை எடுக்கக்கூடாது. இந்த மாதிரி சுருள் பட்டை எடுத்துக்கோங்க. சுருள் பட்டை போடுங்க. அதுக்கப்புறம் வந்து துளசி லீஃபு, இங்கே பாருங்க துளசி லீஃபு, இதையும் போடுங்க. இதுக்கப்புறமா என்ன பண்ணுங்கன்னாக்கா நம்ம ரெகுலரான கல் உப்பு, இது பாருங்க, இவ்வளோ போட்டால் போதும், ஓ ரொப்பணும்னு அவசியம் இல்லை. இதை போட்டுட்டு வீட்டில் வந்து ஒரு இடத்துல வச்சுருங்க. எங்கே வேணாலும் வைங்க, வடமேற்கா தென்மேற்கா கிழக்கான்லாம் கேட்காதீங்க, எங்கே வேணாலும் வைங்க. இது வந்து ப இந்த பொருட்கள் எல்லாமே உங்களுக்கு தெரியும். பிரியாணி லீஃப் பற்றி நான் ஒரு பெரிய இது கொடுத்துருக்கேன். இது வந்து நல்ல பிரபஞ்ச சக்தியோட இணைக்கிற இது வந்து இது பிரியாணி லீஃபுக்கு, இந்த பட்டைக்கு, இதுக்கு ஜாதிக்காய்க்கு, துளசிக்கு, உப்புக்கு எல்லாத்துக்குமே பிரபஞ்ச சக்தியோடு நம்மளை இணைக்கிற இது உண்டு. நல்ல ஒரு இன்டென்ஷனோட இதை வைங்க. வீட்டில் வந்து எப்போவுமே லக்ஷ்மி த அதாவது மகாலட்சுமியோட கடாட்சம் இருக்கணும், பண வரவு நல்லா இருக்கணும். இதை வந்து எந்த மதத்தினரும் செய்யலாம், யார் வேணாலும் செய்யலாம். இதை பண வரவு நிறையா இருக்கணும், நமக்கு நல்லா எல்லாம் போகணும் அப்படிங்கிற ஒரு இன்டென்ஷனோட பண்ணுங்க, சூப்பராக இருக்கும். இது வந்து பண்ண பண்ண வீட்டில் வந்து ஒரு பண வரவு வந்து அப்படி வந்து இதில் அதிகரிக்கும். இது வந்து வீட்டில் எங்கே வேணாலும் வைங்க, உங்கள் டைனிங் டேபிளில் வைங்க, ஃப்ரிட்ஜ் மேலே வைங்க, எங்கே வேணாலும் வைக்கலாம். மாற்ற வேண்டிய அவசியம் கிடையாது. எப்பாவது உங்களுக்கு மாற்றணும்னு தோணிச்சுனாக்க அப்போ மாற்றுங்க. இதை வச்சுட்டு நீங்கள் பாட்டுக்கு அப்படியே விட்டுடுங்க. நல்லா வந்து இது வந்து ஒரு பிரபஞ்ச சக்தியோட உங்களுக்கு வந்து ஒரு கனெக்ஷனை உருவாக்கி பணத்தை ஈர்க்கிற இதை வந்து கொண்டு வரும். ஓகேங்களா?
உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ்ஸு யாராக இருந்தாலும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்க சொல்லுங்கள். எல்லா பிரச்சனைக்கும் இதில் தீர்வு இருக்கும். கட்டாயம் வந்து எல்லா பிரச்சனையிலேருந்து வெளியில் வர முடியும். இதை தவிர உங்களுக்கு சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருளோ HERBAL PRODUCTS ஓ எது தேவையாக இருந்தாலும் நீங்கள் வந்து எனக்கு கால் பண்ணி பேசுங்க. வாட்ஸ்அப் நம்பர், ஃபோன் நம்பர் எல்லாம் நான் இதில் கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.